கெட்ட வார்த்தை பேசுவோம் என்பது எழுவாய்த் தொடர் அல்ல, ஏவலும் அல்ல. கெட்ட வார்த்தையைப் பேசுவோம் என்று இரண்டாம் வேற்றுமைத் தொகையாகக் கூட இதை எடுக்க வேண்டாம். கெட்ட வார்த்தையைப் பற்றிப் பேசுவோம் என இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையாக எடுத்துக் கொள்ளுங்கள். அப்போது நூலின் பொருள் சரியாகப் பொருந்தும் என்பது என் பதில். கெட்ட வார்த்தை என்னும் வழக்கு இருப்பினும் எந்தச் சொல்லும் தன்னளவில் நல்லது கெட்டது எனப் பிரித்துப் பார்க்கும் வகையில் குணாம்சங்களை உடையதல்ல. நாம்தான் சொற்களுக்குப் பண்புகளைக் கொடுக்கிறோம். பல காலமாக நல்ல சொற்களாக இருந்து வந்தவை திடுமென புறக்கணிப்புக்கு உள்ளாகி கெட்ட சொல்லாக மாறிவிடுகின்றன. உடனடியான உதாரணமாக நினைவுக்கு வருவது சோறு. இச்சொல்லுக்கு 2000 ஆண்டுகால வரலாறு உண்டு. ஆனால் இன்று இச்சொல்லை பொது இடத்தில் பயன்படுத்துவதை கேவலமாகக் கருதும் நிலை ஏற்பட்டுவிட்டது. இச்சொல்லின் பொருள் இழிவாக மாறவில்லை. சொல்தான் அத்தன்மையைப் பெற்றிருக்கிறது. துன்பத்திற்கு நிலைத்த இயல்புண்டு. அதனால்தான் நாம் யாரும் அதனை விரும்புவதில்லை. இன்பம் சட்டென்று கரைந்துவிடும். துன்பம் நீங்காமல் சுற்றி வளைத்துக் கொள்ளும். அடுத்து அடுத்து இன்பம் வந்தாலும் அவ்வப்போதைய கணத்து இன்பத்தையே உணர்கிறோம். துன்பம் ஒன்றிரண்டு அடுத்தடுத்து வந்தாலும் வாழ்வே துன்பமயமாகிவிட்டதாக புலம்புகிறோம். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்னும் பழமொழி துன்பத்தைப் பொறுத்துக் கொள்ளாத மனநிலையிலிருந்து ஏற்பட்டிருக்க வேண்டும். பல்லாண்டுகளுக்கு முன் நடந்த துன்பமான நிகழ்ச்சி கூட மனதில் வடு போல் பதிந்திருக்கும். துன்பம் நேர்ந்த சந்தர்ப்பங்களை அடுக்கிக் காட்டி துன்பத்திலேயே வாழ்வதாக மனம் பாவிக்கும். குறுந்தொகையை முதன் முதலில் உரை எழுதி அச்சிட்டவர் சௌரி பெருமாள் அரங்கன் என்னும் ஐயங்கார் ஆவார். 1915ஆம் ஆண்டு இதனை அவர் பதிப்பித்தார். தமிழ்ப் பண்டிதராக பள்ளியிலும் கல்லூரியிலும் பணிபுரிந்த அவருக்கு ஏனோ அல்குல் மீது கடும் வெறுப்பு. அல்குல் என்னும் சொல் எந்த இடத்திலும் வரக்கூடாது என்பதில் கறாராக அவர் இருந்துள்ளார். அல்குலை குற்றொடரன் மொழி என குறிப்பிடுகின்றார். குல் தொடர் அல்மொழி என்பது அதன் இயல்பு வடிவம். சொல்லக்கூடாத சொல். அதாவது கெட்ட வார்த்தை என உணர்ந்த அல்மொழி என்கிறார். குறுந்தொகையில் 9 பாடல்களில் அல்குல் வருகிறது. அல்குலை நீக்கிவிட்டு வேறு சொற்களை சௌரி பெருமாள் அரங்கனார் தாமாக போட்டு நிரப்பியுள்ளார். 2000 ஆண்டுகளாக ஓலைச்சுவடியில் படியெடுத்து படியெடுத்து படித்து வந்த ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தவறென்று கருதாத ஒரு வார்த்தையை குறுந்தொகையை முதன் முதலில் அச்சேற்றும் வாய்ப்பு பெற்றவர் நீக்கினார் என்பதை எந்த அடிப்படையில் புரிந்து கொள்வது? போதாமை உணர்வே மனிதனை இன்றைய நாகரிக வளர்ச்சி நோக்கி உந்தி தள்ளியிருக்கிறது என்றும் சொல்லலாம். இருப்பதில் நிம்மதி கொள்ளாத மனம் அடுத்ததை நோக்கி செல்கிறது. மரப்பொந்துகளில் கற்குகைகளில் வாழ்ந்த மனிதன் இன்று கிரானைட் வீடுகளில் வசிக்கிறான் என்றால் இடையே அவன் கடந்து வந்திருக்கும் பாதைகள் மிக நீளமானவை. நிர்பந்தமே கண்டுபிடிப்புகளின் மூலம் என்பர்.
வயிறு நிறைந்து விட்டால் போதும் என்று ஒதுங்கிவிடும் பிற உயிர்களுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு இந்தப் போதாமை உணர்வுதான். கண்டுபிடிப்புகள் எல்லாவற்றின் மூலம்கூட போதாமை உணர்வே என்று கருதலாம். சங்க இலக்கியத்தில் யான் வருமே தவிர நான் கிடையாது. சிலப்பதிகாரத்தில்தான் முதன் முதலாக நான் வருகிறது. ஒரு சொல் குறித்து ஆய்வு செய்வோர் முழு நூலையும் படித்து இச்சொல் வந்திருக்கிறதா இல்லையா என்று அறிவது கடினம். அரும்பத அகராதி எளிதாகத் துணை செய்யும். அழகு, அழகற்றது என்று பாகுபடுத்துவது எதன் அடிப்படையில்? ஒப்பீட்டின் அடிப்படையில்தான். இரண்டு பொருள்களை ஒப்பிடும்போது ஒன்றை அழகானது எனவும் மற்றொன்றை அழகற்றது எனவும் பிரித்துக் கொள்கிறது மனம். ஒப்பிடுதல் என்பதே இல்லையானால் எல்லாமே அழகு என்றுதான் தோன்றும். ஆதி மனிதனுக்கு அந்த மனம் ஒருவேளை வாய்த்திருக்கக்கூடும். இன்று அதை இழந்து ஒப்பீடும் தேர்வும் என நம் மனம் கறைபட்டுக் கிடக்கிறது. பல பேர் கூடியிருக்குமிடத்தில் சில சொற்களை வெளிப்படையாகச் சொல்லக்கூடாது. மறைத்து வேறு மாதிரி சொல்ல வேண்டும். அவையில் சொல்லக்கூடாத சொற்களைத்தான் அவையல் கிளவி என்று கூறுகின்றனர். நவீனக் கல்வி முறைக்கான பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டபோது ஒழுக்கப் பார்வை மிக வன்மையாகச் செயல்பட்டுள்ளது. அதிலும் பெண்கள் கல்வி கற்க இத்தகைய கல்விக்கூடங்களை நோக்கி வரத் தொடங்கிய பின் பாடத்திட்டத்தில் ஒழுக்கப் பார்வை செயல்படாத இடமே இல்லை என்று சொல்லலாம். நம் பண்பாட்டுக்கும் ஒழுக்கத்திற்கும் எல்லாக் காலத்திலும் அளவுகோலாக இருப்பவர்கள் பெண்கள்தான். ஆண்கள் எதையும் படிக்கலாம். பெண்கள் படிப்பதற்கானவை என்று குறிப்பிட்ட நூல்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. கல்வி கற்க பெண்கள் வந்தபின் அவர்கள் கெட்டுவிடுவார்கள் என்று கருதி அதைத் தடுக்கும் பொறுப்பை பாடத்திட்டக் குழுக்கள் எடுத்துக் கொண்டன. பெண்களை இழிவுபடுத்துவதையே பெரும்பாலான வசைகள் பொருளாகக் கொண்டிருக்கின்றன. பொருட்பெண்டிரைக் குறிக்கும் சொற்கள் பரத்தை முதல் பல்வகையாக அமைந்துள்ளன. பல்வேறு மொழிகளிலிருந்து இதற்கு இனமான சொற்களைத் தேடிப் பெறவும் தமிழர்கள் தயங்கியதாகத் தெரியவில்லை. ஆனால் பொருட்பெண்டிரின் ஆண் வாடிக்கையாளர்களைக் குறிப்பிடும் சொல் ஒன்றுகூட இல்லை என்பதை அனைவரும் அறிவோம். மாறாக வேசித் தொழிலுக்குத் துணைபோகும் ஆண்களைப் பற்றிய வசைகள் பல. ஆண்மைக் குறைவைச் சுட்டும் வசைகளுக்கும் பஞ்சமில்லை. இவை பெரும்பாலும் மூன்றாம் பாலினத்தவரை இழிவுபடுத்துவதாக இருக்கின்றன. கணவனை இழந்த பெண்டிர் மற்றும் அவர்களுடைய ஒழுக்கத்தைப் பற்றிய வசைச் சொற்களுக்கும் கணக்கில்லை.